நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராணுவம் வந்து தாக்குதலுக்கு தயாராக இருக்கு அப்படின்னு அதிரடியான ஒரு பகிரங்க அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. பாடம் புகட்டுறதுக்கு தயார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் நம்முடைய படைகள் மொத்தமாக தட்டி தூக்கி இருக்காங்க. அடுத்தடுத்து வெளியாகிருக்கும் அதிர்ச்சி தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போறோம் நண்பர்களே. அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதே போல இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்ப்பீங்க. நீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்முடைய வீடியோக்களை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கடந்த ஓராண்டாக India China தலைவர்களுக்கிடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து இருதரப்பு உறவுகளில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக இந்திய ராணுவத்துடைய தலைமை தளபதி உபேந்திர திவேதி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் பாகிஸ்தானுடைய விவகாரங்களை கையாள India வந்து புதிய நடைமுறைகளை கடைபிடிப்பதாக நேற்றைய தினம் வந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்றில் பேசியிருக்கிறாரு. மேலும் இந்திய ராணுவத்துடைய தாக்குதல் திறன்களை மேம்படுத்துவதற்கான மன உறுதி நாட்டுடைய அரசியல் தலைமையிடம் இருப்பதாகவும் சொன்ன அவர், இந்தியாவுடைய தாக்குதல் திறன் மிகவும் வலுவானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல இந்திய அரசியல் சாசனத்தின் ஆர்டிகல் த்ரீ செவன்டி இருக்கு இல்லையா, அது வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீக்கப்பட்டதை அடுத்து ஜம்மு காஷ்மீர்ல நிலைமை மேம்பட்டுள்ளதாகவும் அங்கே அரசியல் தெளிவு பிறந்துள்ளதாகவும் தலைமை தளபதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அங்கு தற்போது பயங்கரவாத சம்பவங்களுடைய எண்ணிக்கை பெருமளவுல சரிவை கண்டிருக்கிறதாகவும் அவர் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறாரு. இந்த நிலையில தான் பாகிஸ்தான் மட்டும் இந்தியாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா அண்டை நாட்டிடம் எப்படி பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நாம கற்றுக் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை அப்படிங்கிறது வெறும் முன்னோட்டம் தான். அது வந்து வெறும் எண்பத்தெட்டு மணி நேரத்துல முடிஞ்சிருச்சு. எதிர்காலத்துல எந்த ஒரு சூழலையும் எதிர்கொள்ள நாங்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு உபேந்திர திவேதி அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. மேலும் பாகிஸ்தான் தொடர்ந்து இந்தியாவை குறிவைக்கும் பயங்கரவாத குழுக்களை ஆதரித்தால் அது அந்த நாட்டுக்கு பெரிய சவாலாக உருவெடுக்கும் அப்படின்னு சொன்ன அவர், India தற்போது வளர்ச்சி செழுமை மீது மட்டுமே அதிக கவனம் செலுத்துகிறது அப்படின்னும், India நடைபோடும் பாதையில யாரேனும் தடைகளை ஏற்படுத்தினாங்கன்னா அவங்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழல் ஏற்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. பேச்சுவார்த்தையும் பயங்கரவாதமும் ஒரே பாதையில பயணம் செய்ய முடியாது அப்படின்னு சொன்ன அவர், ரத்தமும் தண்ணீரும் ஒரு சேர பாயும் அப்படின்னு எப்படி எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. மேலும் India அமைதியான நடைமுறையை மட்டுமே விரும்புது. பயங்கரவாதிகளுக்கு உதவுவோரையும் பயங்கரவாதிகளாக கருதும் அணுகுமுறையை India தொடர்ந்து பின்பற்றும். அதே போல எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் India அஞ்சாது அப்படின்னும் அவர் சொல்லியிருக்கிறாரு. பாகிஸ்தானுடைய அணு ஆயுத மிரட்டலை India கண்டுகொள்ளல அப்படிங்கிறத அவர் இதன் மூலமாக தெரிவிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே வேளையில டெல்லியில நடந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு காரணமானவங்க யாரையும் நாங்க சும்மா விட மாட்டோம். எங்கே ஓடி போய் ஒளிஞ்சாலும் அவர்கள் எங்கள் இராணுவத்திடமும் தப்பிக்க முடியாது. நாங்க தாக்குதலுக்கு தயாராக இருக்கிறோம். இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்காம நம்முடைய இராணுவத்தினர் பார்த்துக்குவாங்க. அதே போல இனி யோசிக்காம அவர்கள் மேல தாக்குதல் நடத்துறதுக்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. இதே வேளையில பாத்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து திடுக்கிட வைக்கும் தகவல் வெளியாயிருக்கு நண்பர்களே. அதை கேட்டா அப்படியே அதிர்ந்து போயிருவான். அதுவும் ஹமாஸுடைய ஸ்டைல்ல வந்து தாக்குதல் நடத்துறதுக்கு திட்டம் போட்டிருந்திருக்கானுங்க. அது என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து கேளுங்க. இந்தியாவையே பரபரப்புக்குள்ளாக்கிய டெல்லி கார் குண்டு வெடிப்பு சம்பவம் ஒரு சாதாரண தாக்குதல் அல்ல.
இதுக்கு பின்னாடி ஹமாஸ் பாணியில ட்ரோன் மற்றும் ராக்கெட்டுகளை பயன்படுத்தி பெருமளவுக்கு உயிரிழப்பு ஏற்படுத்தும் திட்டம் இருந்ததாக நம்முடைய தேசிய புலனாய்வு முகமை என்ஐஏ இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்காங்க. மேலும் இந்த சம்பவத்துக்கு வெளிநாடுகளிலிருந்து நிதி திரட்டப்பட்டதற்கான ஆதாரங்களும் சிக்கியிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியிட்டிருக்காங்க. கடந்த பத்தாம் தேதி மாலை ஆறு ஐம்பது மணி அளவுல செங்கோட்டை பகுதியுடைய கௌரி சங்கர் ஜெயின் கோயில்கள் அருகே மெதுவாக கார் ஒன்று போயிட்டு சிக்னல்ல நின்னுச்சு. சில வினாடிகள் அது பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறிச்சு. இந்த சம்பவம் India முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த சம்பவம் வந்து ஒரு தீவிரவாத தாக்குதல் அப்படின்னு மத்திய அரசு சொல்லி இருக்கும் நிலையில டெல்லி போலீஸ், தேசிய புலனாய்வுத்துறை, தேசிய பாதுகாப்பு படை ஆகியவை இணைந்து சம்பவ இடத்துல தடயங்களை சேகரித்து தீவிரமாக விசாரணை நடத்திட்டு வர்றாங்க. இப்பேற்பட்ட நிலையில தான் டெல்லி கார் குண்டு வெடிப்பு சம்பவம் ஒரு சாதாரண தாக்குதல் அல்ல. இதுக்கு பின்னாடி ஹமாஸ் பாணியில ட்ரோன் மற்றும் ராக்கெட்டுகளை பயன்படுத்தி பெருமளவுக்கு உயிரிழப்பை ஏற்படுத்தும் திட்டம் இருந்ததாக நம்முடைய என்ஐஏ அதிகாரிகள் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்காங்க. இது தொடர்பாக தேசிய ஊடகங்கள் என்ன செய்திகளை வெளியிட்டிருக்காங்கன்னா, டெல்லி கார் குண்டு வெடிப்புல தொடர்புடையவர்கள் யார் அப்படிங்கிற குறித்து என்ஐஏ தீவிரமாக கண்காணிச்சுட்டு வந்துச்சு. அதுல தொடர்புடையவர்கள் படித்ததாக சொல்லப்படும் அல்ஃபலா பல்கலைக்கழகத்துல கூட சோதனைகள் நடத்தப்பட்டுச்சு. தொடர்ந்து இந்த தாக்குதலுக்காக காரை வாங்க உதவியதுடன் சம்பவத்துக்கு முக்கிய ஆதரவளித்ததாக அமீர் ரஷீத் அலி அப்படிங்கிற மருத்துவ மாணவர் கைது செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இதனை அடுத்து தெற்கு காஷ்மீருடைய அனந்த்நாக் மாவட்டம் காசிகுண்டை சேர்ந்த இருபது வயது ஜசீர் பிலால் வாணி அப்படின்னு சொல்லப்படுகிற டேனிஸ் அப்படிங்கிற ஒருத்தன் என்ஐஏ வலையில சிக்கியிருக்கிறான். இவன் தான் இந்த தாக்குதலின் தொழில்நுட்ப ரீதியாக உதவி செய்ததாக சொல்லப்படுது. இந்த நிலையில தான் ஜசீர் பிலால் வாணி குறித்து பல அதிர்ச்சி அளிக்கும் தகவல் வெளியாயிருக்கு. இவன் வந்து ட்ரோன்களை இயக்குறதுக்கு பயிற்சி பெற்றவன் அப்படிங்கிற மட்டும் இல்லாம ராக்கெட்டுகள் மற்றும் ஏவுகணைகள் தயாரிப்பதில் நிபுணர் அப்படின்னும் டெல்லி கார் குண்டு வெடிப்பு சதிக்கு தொழில்நுட்ப ஆதரவு வழங்கியவன் அப்படின்னும் சொல்லப்படுது. இவனுடைய உதவியுடன் பெரிய தாக்குதல் நடத்தும் முயற்சியில பயங்கரவாதிகள் இருந்ததாக என்ஐஏ வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் ஹமாஸ் பாணியில மக்கள் அதிகம் கூடிய இடங்களை குறிவைத்து ட்ரோன் மூலம் வெடிபொருட்களை வீசி தாக்குவது, ராக்கெட் லாஞ்சர்கள், சிறிய வகை ஏவுகணைகளை ஏவி மக்களை கொல்லுதல் அப்படின்னு ஹமாஸ் ஸ்டைல தாக்குதலை India வில் உருவாக்க முயற்சி செஞ்சதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இந்த திட்டம் தொழில்நுட்ப காரணங்களாலேயும் உளவுத்துறையுடைய கண்காணிப்பாலேயும் செயல்பட முடியாத நிலைக்கு சென்றதுனால டெல்லியில கார் குண்டு வெடிப்பை மாற்று திட்டமாக செயல்படுத்தியதாக விசாரணையில வந்து தெரிய வந்திருக்கு. அதாவது ஹமாஸ் பாணியில ட்ரோன் தாக்குதல் நடத்த திட்டமிட்டு இருந்திருக்காங்க. அதை நம்முடைய உளவுத்துறையினரும் நம்முடைய அதிகாரிகளும் கண்டுபிடிச்சு அந்த திட்டத்தை சுக்கு நூறாக நொறுக்கியிருக்காங்க. இதனையடுத்து தான் கார்ல குண்டு வச்சு வெடிக்க வச்சு இப்படி நம்முடைய India வையே வந்து உழுக்க வச்சிருக்காங்க. ஆனாலும் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நம்முடைய இந்திய படையினர் வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க, மொத்தமா தட்டி தூக்கியிருக்காங்க அப்படின்னே தான் சொல்லணும். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு கோணங்கள்ல விசாரணைகள் நடந்துட்டு வருது நண்பர்களே. இந்த தாக்குதல்ல தொடர்புடைய அனைவரையும் அடையாளம் காண பல்வேறு இடங்கள்லையும் தேடுதல் வேட்டையை நடத்திட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க என்ஐஏ அதிகாரிகள். மேலும் டெல்லி கார் குண்டு வெடிப்பு தொடர்பாக இருபத்தஞ்சு இடங்கள்ல அமலாக்கத்துறை சோதனை நடத்திட்டு வருவதாக தகவல் வெளியாயிருக்கு. தீவிரவாதியான உமார் வேலை செஞ்ச பல்கலைக்கழகத்தின் நிதி பரிவர்த்தனை குறித்து பல்கலைக்கழக அறங்காவலர்கள் நிர்வாகிகளுக்கு சொந்தமான இடங்கள்ல அமலாக்கத்துறை சோதனை நடத்திட்டு வருவதாக தகவல் வெளியாயிருக்கு.
அதே போல பார்த்தோம்னா டெல்லி செங்கோட்டை குண்டுவெடிப்புல மற்றொரு வெடிபொருளான டிஏடிபி அப்படிங்கிறது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது பெரும் கவலை எழுப்பியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிகவும் மோசமான கொடூரம் வாய்ந்ததாக சொல்லப்படும் இந்த வெடிபொருள் பிசாசுடைய தாய் அப்படின்னு சொல்லப்படுது. இது பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்பான ஜெய்ஷ் இ முகமதுடைய பயங்கரவாதிகளால பயன்படுத்தப்படுது. இதை வந்து சூனியக்காரி அப்படின்னும் பிசாசுடைய தாய் அப்படின்னு சொல்றாங்க. டெல்லி குண்டுவெடிப்புல அம்மோனியம் நைட்ரேட் இருப்பதை கண்டுபிடித்ததாக விசாரணை அமைப்புகள் தெரிவிச்சிருந்தாங்க. இது வந்து ஒரு கொடூரமான வெடிபொருள் அப்படிங்கிறத நாம மறந்துவிட முடியாது. சயின்ஸ் டைரக்ட் அப்படிங்கிற ஒரு இணையதளத்துல ஒரு தகவல் வெளியாச்சு நண்பர்களே. அதுல பாத்தீங்கன்னா இந்த டிஏடிபி அப்படிங்கிறது ட்ரை அசைட்டைன் ட்ரை பராக்சைடை குறிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது ஒரு வந்து அமிலத்தை கொண்டு அசிட்டோன் மற்றும் செறிவூட்டப்பட்ட ஹைட்ரஜன் பெராக்சைடுடன் ஒரு வேதியியல் எதிர்வினையால் உருவாக்கப்பட்ட ஒரு படிக கரிம பராக்சைடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து வெள்ளை படிகங்கள் அல்லது பொடியை போல ஒரு ஆபத்தான உணர்திறன் கலவையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிஏடிபியில நைட்ரஜன் கிடையாது. அதனால பெரும்பாலான வழக்கமான வெடிபொருட்களை போல இல்லாம நைட்ரோ அடிப்படையிலான சேர்மங்களை கண்டறிய வடிவமைக்கப்பட்ட ஸ்கிரீனிங் அமைப்புகள் இதுல இல்லை. சிறிய உராய்வு, வெப்பம், கசிவுகளால் கூட வெடிப்பை ஏற்படுத்தலாம். இது டிஏடிபியை உருவாக்குபவர்களுடைய இலக்கை அடைந்து பெரும் ஆபத்தை உருவாக்குது. டிஏடிபி மிக குறுகிய நேரத்துல வெடிக்கக்கூடியது. இது விரைவில் சிதறும், குறுகிய நேரத்துக்கு அப்புறம் பயனற்றதாகவோ ஆபத்தான முறையில வெடிக்காமலோ கூட போகலாம். இது எதிர்பாராத விதமாக மீண்டும் படிகமாக மாறலாம். இது மிக குறைந்த வெப்பத்தில் வெடிக்கும் தன்மை கொண்டது. அதன் எதிர்வினை வந்து தீவிர வெப்பத்தை விட தீவிர வாயு உருவாக்கத்தால் இயக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயங்கரவாத அமைப்புகள் குறிப்பாக மூன்று காரணங்களுக்காக இதை உயர் ரக வெடிக்கும் பொருட்களுக்காக பயன்படுத்துகிறாங்க. முதலாவதா பார்த்தோம்னா அசிட்டோன், ஹைட்ரஜன் பெராக்சைடு அமிலம் வந்து எளிதில் கிடைக்குது. இரண்டாவது, அதன் வேதியியல் மாற்றம் எளிதாக நடைபெறும், தொழில்நுட்ப பொருட்கள் தேவையில்லை. மூணாவது, நைட்ரஜன் இல்லாததுனால அதை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். டிஏடிபியின் முதன்மை வெடிபொருளாகவும் ரிமோட் பட்டன்கள் இல்லாமலும் செயல்படும் திறன் இதனை வெடிக்க செய்யலாம். குறிவைக்கப்படும் இடங்கள்ல அதிக அளவுல பயன்படுத்தப்படும் போது டிஏடிபி இராணுவ தர வெடிபொருட்களைப் போலவே பேரழிவு சேதத்தை வந்து ஏற்படுத்தும். விஞ்ஞானிகள் வந்து அதன் வெடிப்பை என்ட்ரோபி அப்படின்னு சொல்றாங்க. டிஏடிபியின் வெடிப்பு முதல்ல என்ட்ரோபியின் அதிகரிப்பால் ஏற்படுது. அதாவது கடுமையான வெப்பத்தை விட வாயுக்களுடைய திடீர் உற்பத்தியால ஏற்படுது. அது சிதைவடையும் போது அது கிட்டத்தட்ட உடனடியாக விரிவடையும் வாயுக்களின் பெரிய அளவை உருவாக்குகிறது. இது விரைவில் விரிவடையும் போது ஒரு அழுத்த அலையை உருவாக்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இது பேரழிவை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.